சமையல் அறையில் ஜாடி நிறைய உப்பு வைங்க. வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு வாங்குங்க. கோயில் சமையலுக்கு ரெண்டு பேக்கெட்டு உப்பு வாங்கி கொடுங்க. அர்ச்சகர்கிட்ட கோயில் சமையலுக்கு உப்புன்னு சொல்லி கொடுங்க. பணம் பெருகும். ஓகே. மனசு வருந்தி உருகி கும்பிடணும். ட்ரேடிங் ட்ரெண்டிங் மனசு உருகி வேண்டி கும்பிடணும். நீ தான் எனக்கு கதி ஐயான்னு வேண்டணும். செய்வீங்களா? நன்றி நன்றி. ஆ சரவண்குமார் கொஞ்ச நாளாக காணோம். Okay okay. அனுமனும் அவர் மனைவி கூட இருக்கிற இது அரிதான படம் வாட்ஸ்அப்பில் வந்தது. நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. அனுமனை அனுதினம் துதி மனமே அனுதின கவலைகள். உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னா கோளறு பதிகம் படிங்க. சாமி முன்னால் உட்காந்து வேயிரு தோழிபங்கன் ஒரு பாட்டையாவது சொல்லுங்க. அனுமனை அனுதினம் துதி மனமே அனுதின கவலைகள் பறந்து மீ. டாக்டர்கிட்டையும் போங்க. கோளறு பதிகத்தை செல்லில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு விளக்கு முன்னால் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் சொன்னீங்கன்னா போதும். பணம் பணம் என்றே பறக்கின்றோ பரமனனுமனை மறக்கின்றோம். ராம பக்தியில் சிறந்தவர் சிவகாம சுந்தரி. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் என் தனி குடித்தனம் பூரா கழிஞ்சது. அங்கிளோட சர்வீஸ் பூரா கோயம்புத்தூர் தான். நேட்டிவ் வந்து திருநெல்வேலி. அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, தனுசு லக்னம். திருமணம் எப்போது நடக்கும்?
நாலு அஞ்சு பத்து பதினாலு இருபத்தி ரெண்டு எட்டு முப்பது முப்பத்தொன்று மூணு ஒன்று. சிவபிரகாஷ் சார், நீங்கள் வந்து சார் என்ன செய்யுங்க, துர்க்கையை போய் பிடிச்சிக்கோங்க. இந்த டேட்டுக்கு துர்க்கை தான் வாரா. துர்கா அஷ்டகம் வீட்டில் போட்டு கேளுங்க. செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை வந்து கும்பிடணும். எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அங்கேயே விளக்கு போடுவாங்கள்ல, ரெண்டு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி விளக்கு போடுங்க. செவ்வரளி ஒரு முழம் சாத்துங்க. இந்த பொண்ணோடைய பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. ஜாதகத்தை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து துர்க்கை பாதத்தில் வச்சு கும்பிடுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் போ ஒரு அஞ்சாறு வாரம் செஞ்சுருப்பீங்க, நல்ல தகவல் வரும். ச தவறாமல் செய்துக்கிட்டே இருங்க. இந்த பொண்ணுக்கு நீங்கள் துர்க்கையை கும்பிட கும்பிட நல்லா இருக்கும். இந்த ஜாதகர் ஆத்தீஸ்வரர் ரொம்ப நல்லது. ஹாரிஷ், நில சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் சிறுவாபுரி முருகனை விழுந்து விழுந்து கும்பிடுங்க. வீடு வாங்கணும், வீடு விற்கணும், நிலம் வாங்கணும், நிலம் விற்கணும், நிலம் கோர்ட்டில் கிடக்கு, எல்லா பிரச்சனைக்கும் சிறுவாபுரி முருகனை வார வாரம் போய் கும்பிடுங்க. மூணு நெய் தீபம் போடுங்க, அரளி வாங்கி சாத்துங்க, உங்கள் காரியத்தை நடத்தி வைப்பார். நில சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சிறுவாபுரி முருகன் தான். போயிட்டு வாங்க.